இந்தோனேசியாவில் பொதுமக்கள் முன் நூற்றி நாற்பது பிரம்படிகள் பெற்ற தம்பதி. இந்தோனேசியாவின் ஆச்சோ மாகாணத்தில் இஸ்லாமிய சீரியா சட்டங்களை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்ட இளம் ஜோடி ஒன்றுக்கு பொதுமக்கள் முன்னிலையில் தலா நூற்றி நாற்பது பிரம்படிகள் வழங்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருமணத்திற்கு புறம்பான பாலியல் உறவு மற்றும் மது அருந்துதல் ஆகிய குற்றங்களுக்காக வழங்கப்பட்ட இந்த தண்டனையின் போது இருபத்தி ஒரு வயதுடைய பெண் வலியால் அழுது துடித்ததுடன் தண்டனையின் ஒரு கட்டத்தில் மயங்கியும் விழுந்துள்ளார். மூன்று பெண் அதிகாரிகள் மாறி மாறி பிரம்பால் அடித்த நிலையில் மயக்கமடைந்த அந்த பெண் உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். ஆச்சோ மாகாணத்தில் வழக்கமாக வழங்கப்படும் தண்டனைகளில் இதுவே மிக அதிகப்படியான எண்ணிக்கை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவர்களுடன் சேர்த்து சாரியா சட்டப்பிரிவு போலீசார் ஒருவர் உள்ளிட்ட மேலும் நான்கு பேருக்கு வெவ்வேறு குற்றங்களுக்காக பிரம்படி தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவில் சீரியா சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் ஒரே மாகாணமாக ஆச்சேயில் இத்தகைய தண்டனைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதற்கு சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் கடும் கண்டனங்கள் பல முறை தெரிவித்து வந்துள்ளது. இருப்பினும் இது தங்களது கலாச்சார மற்றும் மத விழுமியங்களை பாதுகாக்கும் நடவடிக்கை என்று உள்ளூர் அதிகாரிகள் தொடர்ந்து வாதிட்டு வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இதற்கு எந்தவிதமான ஒரு முடிவுகளும் இதுவரை எட்டப்படவில்லை.